மதுரை மக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். மதுரையிலே மக்கள் சிந்தனை பேரவை என்ற ஒரு அவையை தொடக்க விழாவை உங்களுடைய ஒத்துழைப்போடு கூட மிகச் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். தொடக்க விழா மட்டுமல்ல, அதற்கடுத்து பாரதி விழாவை மழைக்கு இடையே மிகச் சிறப்பாக நடத்துவதற்கு நீங்கள் உத்தரவு கொடுத்தீர்கள். மக்கள் சிந்தனை பேரவையின் நோக்கமே மானுடத்தின் அறிவை வளர்ப்பதுதான். வெறுமனே பல்வேறு கற்பனைகளிலும் கதைகளிலும் கூவிக்கொண்டிருக்கின்ற உலகத்தை வைத்துவிட்டு கொஞ்சம் வெளியே வந்து உலகம் எப்படி வளர்ந்திருக்கிறது, என்ன வளர்ச்சியை நோக்கி அது போய்கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக அறிவியலை தெருவுக்கு கொண்டு வருகிறோம். இதுவரை பல்கலைக்கழகங்களிலும் மிகப்பெரிய கல்லூரிகளிலும் இருந்த அந்த அறிவியலை எளிமையாக ஏழை மக்களுக்கும் மிக சாதாரண மக்களுக்கும் கற்றவர்க்கும் கல்லாதவர்க்கும் கழிப்பொருளும் கழிப்பாக கடவுளாக கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். விண்ணும் மண்ணுமாக இருக்கின்ற உலகம் எப்படி தோன்றியது, இங்கு இருக்கின்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன, உங்கள் கற்பனைகளை கலைப்பதற்கு அறிவியலை சேர்ப்பதற்கு ஒரு அருமையான கூட்டம், சிறந்த பேச்சாளர்கள் இருக்கிற கூட்டம் விக்டோரியா எட்வர்ட் மன்றம் திறந்த வெளி அரங்கில் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாருங்கள், வளர்வோம், கேட்போம்.